தளபதி விஜயோட கடைசி படமான ஜனநாயகன் படம் எப்படி உருவாச்சு அப்படிங்கிறத படத்தோட இயக்குனரான H.வினோத் தெரிவிச்சிருக்காருங்க. அதாவது எனக்கு தளபதி நடிக்கிற கடைசி படம் அப்படின்னு தெரிஞ்சதுமே நான் அவரோட மேனேஜரை அப்ரோச் பண்ணி தளபதி விஜய் கிட்ட கதையை நரேட் பண்ணேன். இப்படித்தான் ஜனநாயகன் படம் உருவாச்சு. அண்ட் தளபதி விஜய் பொலிட்டிக்ஸ்ல இறங்குறாரு அப்படின்னு தெரிஞ்சதுமே நான் படத்தோட கதையில சில பொலிட்டிக்கல் எலமெண்ட்ஸ்லாம் ஆட் பண்ணேன். ஆனா எனக்கு அப்ப கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்துச்சு. ஏன்னா ப்ரொடியூசர் இந்த கதையை அக்செப்ட் பண்ணுவாரா? ஆனா ப்ரொடியூசர் ரொம்பவே எந்தூசியாஸ் ஆகி அவருமே நிறைய இன்புட்ஸ்லாம், அதாவது போல்டான பொலிட்டிக்கல் எலமெண்ட்ஸ்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அது இந்த ஃபிலிமை வந்து இன்னுமே ஃபயர் ஆக்கிடுச்சு அப்படின்னு H.வினோத் சொல்லியிருக்காரு. அண்ட் படத்தில் நடிச்சிருக்க பிரபலமான British actor Jason Shah Vijay பற்றி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜனநாயகன் படத்தோட செட்டில் விஜய் சார் ஒவ்வொரு தடவையும் நடந்து வரும்போதெல்லாம் நான் இது வரைக்குமே அனுபவிக்காத ஒரு செம்ம எனர்ஜியை நான் ஃபீல் பண்ணேன். அவரோட கடைசி படத்தில் ஒரு பார்ட்டாக இருக்கிறது அப்படிங்கிறதே கடவுள் எனக்கு கொடுத்த ஒரு பெரிய பிளஸ்ஸிங்காக தான் நான் பார்க்குறேன். சின்ன வயசுலேருந்தே விஜய் சாரோட திரைப்பயணத்தை நான் தொடர்ந்து கவனிச்சுட்டு இருக்கேன். அவரோட சூப்பர் ஸ்டார்டம் அப்படிங்கிறது என்னுடைய கற்பனைக்குமே அப்பாற்பட்ட ஒன்றா தான் எப்போதுமே இருந்துட்டு இருக்கு அப்படின்னு ஜேசன் ஷா சொல்லியிருக்காருங்க.